வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு எதிரான போராட்டத்தை திசை திருப்பும் போராட்டத்தை முறியடிக்க அனைவரையும் ஒன்று திரண்டு வருமாறு கஜேந்திரகுமார் அழைப்பு விடுத்துள்ளார். சிந்துப்பாத்தி இந்து மயானத்தில் காணப்பட்ட மனித புதைக்குழியிலிருந்து 19 எலும்புக்கூடுகள் இதுவரை அடையாளம் காணப்பட்டுள்ளன. தெல்லிப்பளை புற்றுநோய் வைத்தியசாலையும் அதன் சேவைகளும் முற்றாக முடங்கும் அபாயத்தில் உள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. டெங்கு நுளம்புகள் அதிகமாக பரவும் இடங்களாக அடையாளம் காணப்பட்ட பாடசாலைகளின் பட்டியல்கள் விரைவில் பகிரங்கப்படுத்தப்படவுள்ளது. யாழ்ப்பாணத்தில் அளவுக்கு அதிகமான மாத்திரைகளை உட்கொண்டு ஒருவர் உயிரிழந்துள்ளார். ஹயஸ் ரக வாகனம் மற்றும் உந்துருளி ஆகியவற்றிற்கு இடையில் ஏற்பட்ட விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். பல விசேட தொடருந்து சேவைகளை இயக்க தொடருந்து திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. தெஹிவளையில் காலாவதியான மருந்துகளை விற்பனை செய்தமைக்காக வர்த்தகர் ஒருவருக்கு நீதிமன்றம் தண்டனை வழங்கியுள்ளது. அமெரிக்காவில் இடம்பெற்று வரும் ஆர்ப்பாட்டங்களை கட்டுப்படுத்த அமெரிக்க இராணுவத்தினருக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. காசாவில் இஸ்ரேல் படையினர் நடத்திய தாக்குதலில் 56 பேர் கொல்லப்பட்டுள்ளனர்.
தொடர்வென விரிவான செய்திகள். தையிட்டி விகாரைக்கு எதிரான போராட்டத்தை திசை திருப்பும் போராட்டத்தை முறியடிக்க அனைவரும் ஒன்று திரண்டு வருமாறு கஜேந்திரகுமார் அழைப்பு விடுத்துள்ளார்.
தையிட்டியில் சட்டவிரோதமான முறையில் பொதுமக்களின் காணிகளுக்குள் அமைக்கப்பட்ட திஸ்ஸ விகாரை காணிகள் மக்களுக்கு கிடைக்கப்பெறுவதை தடுப்பதற்காகவே தெற்கிலிருந்து பெரும்பான்மை இனத்தவர்களை அழைத்து போராட்டம் செய்ய ஏற்பாடுகள் இடம்பெற்று வருவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், உயர் பாதுகாப்பு வலயத்தில் இருந்த தையிட்டி பிரதேசத்தில் யாருக்கும் தெரியாமல் தனியார் காணிக்குள் திஸ்ஸ விகாரை கட்டப்பட்டது யாவரும் அறிந்தது. மக்களுடைய காணிகளை அடாத்தாக பிடித்து யாருக்கும் தெரியாமல் கட்டப்பட்ட விகாரை காணிகளை அந்த மக்களுக்கு வழங்க வேண்டும் என்பதற்காக மக்களின் ஆதரவோடு 2 வருடங்களுக்கு மேலாக போராடி வருகின்றோம். அபிவிருத்தி குழு கூட்டங்களில் குறித்த விகாரை தொடர்பாக பலமுறை பேசியுள்ள நிலையில் அந்த விகாரை அமைக்கப்பட்டது சட்டவிரோதம் என பலரும் ஏற்றுக்கொண்டுள்ளனர். இவ்வாறானதொரு நிலையில் எதிர்வரும் 10ஆம் நாள் போயா நாளிலும் திஸ்ஸ விகாரை அமைந்துள்ள தனியார் காணிகளை மக்களிடமே வழங்குமாறு கோரி போராட்டம் இடம்பெறவுள்ள நிலையில் அதனை குழப்புவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதாவது சட்ட ரீதியாக குறித்த காணிகள் அந்த மக்களுக்கு கிடைக்கப்பெறுவதை தடுப்பதற்கு தெற்கில் இயங்கும் சில சக்திகளின் ஏற்பாட்டில் எமக்கு எதிராகவும் விகாரைக்கு ஆதரவாகவும் போராட்டம் இடம்பெற உள்ளதாக அறிகிறோம். விகாரை அமைந்துள்ள காணியை மக்களுக்கு மீள வழங்க வேண்டும் என ஜனநாயக வழியில் ஆரம்பித்த காணி உரிமைக்கான போராட்டம் வெற்றி பெறுவதை விரும்பாத சில சக்திகள் குழப்பத்தை விளைவிக்கவே முயலுகின்றன. எமது மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். தனியார் காணிகளை உரிமையாளர்களுக்கு தெரியாமல் விகாரைகள் அமைப்பதற்கு அனுமதிப்போமானால் தொடர்ந்து எமது நிலங்கள் அபகரிக்கப்பட்டே செல்லும். ஆகவே எதிர்வரும் 10ஆம் நாள் இடம்பெறவுள்ள தையிட்டி விகாரைக்கு எதிரான போராட்டத்தை திசை திருப்பும் போராட்டத்தை முறியடிக்க கட்சி பேதங்களை மறந்து அனைவரும் ஒன்று திரண்டு வருமாறு மேலும் அவர் தெரிவித்துள்ளார்.
சிந்துப்பாத்தி இந்து மயானத்தில் காணப்பட்ட மனித புதைகுழியிலிருந்து 19 மனித எலும்புக்கூடுகள் இதுவரை அடையாளம் காணப்பட்டுள்ளன.
யாழ் அரியாலை சிந்துப்பாத்தி இந்து மயானத்தில் காணப்பட்ட மனித புதைக்குழி ஆரம்பகட்ட அகழ்வின் போதிருந்து இன்றுடன் 19 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் அடையாளம் காணப்பட்ட 19 எலும்புக்கூடுகளும் புதைக்குழியிலிருந்து வெளியே மீட்கப்பட்டுள்ளன. மீட்கப்பட்டுள்ள 19 எலும்புக்கூடுகளும் சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவனிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் சட்ட வைத்திய அதிகாரி குறித்த எலும்புக்கூடுகளை நீதிமன்றின் பாதுகாப்பில் வைப்பிலிடுவார் என சட்டத்தரணி ரனிதா ஞானராஜா தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், யாழ் அரியாலை சிந்துப்பாத்தி இந்து மயானத்தில் காணப்பட்ட மனித புதைக்குழி பரீட்சார்ந்த அகழ்வு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஆ. ஆனந்தராஜா அவர்களின் மேற்பார்வையில் இன்று முன்னெடுக்கப்பட்டது. குறித்த பரீட்சார்த்த அகழ்வு பணியானது இன்றுடன் தற்காலிகமாக நிறைவுபடுத்தப்படுகிறது. இவ்மனித புதைக்குழி அகழ்வு பணியானது மேலும் 45 நாட்களுக்கு நீடிக்க நீதவான் நேற்று அனுமதி அளித்திருந்தார். 45 நாட்களுக்கான அகழ்வு பணிக்கான பாதீடு இன்று சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் நீதிபதியிடம் ஒப்படைத்துள்ளார். அதற்கமைய அடுத்த மூன்றாம் கட்ட அகழ்வு பணிக்காக உத்தேசித்த நாளாக ஜூன் 26ஆம் நாள் நீதவான் அனுமதி அளித்துள்ளார். குறித்த உத்தேசித்த நாளுக்காக சமர்ப்பிக்கப்பட்ட பாதீட்டின் நிதி கிடைக்க பெற்றால் மூன்றாம் கட்ட அகழ்வு பணி உத்தேசித்த நாளில் இடம்பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தெல்லிப்பளை புற்றுநோய் வைத்தியசாலையும் அதன் சேவைகளும் முற்றாக முடங்கும் அபாயத்தில் உள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
தெல்லிப்பளை புற்றுநோய் வைத்தியசாலையும் அதன் சேவைகளும் முற்றாக முடங்கும் அபாயத்தில் உள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எச்சரிக்கை விடுத்துள்ள அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் புற்றுநோய் நிபுணர் வைத்தியர் கிருஷாந்தியின் பாதுகாப்பும் பணி சுதந்திரமும் உறுதி செய்யப்பட வேண்டும் என்பதையும் வலியுறுத்தியுள்ளது. தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையின் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த செய்திக்குறிப்பில் வடக்கு மாகாணத்தில் முக்கிய புற்றுநோய் சிகிச்சை மையமாக விளங்கும் தெல்லிப்பளை புற்றுநோய் வைத்தியசாலைக்கு எதிரான திட்டமிட்ட முயற்சிகள் தற்போது அதன் இயங்குதிறனை முற்றாக பாதிக்கும் நிலையினை நோக்கி நகர்ந்துள்ளன. சுமார் 15 ஆண்டுகளுக்கு முன் பொதுமக்கள், தன்னார்வ அமைப்புகள் மற்றும் சில அனுசரணையாளர்களின் கடுமையான உழைப்பினூடாக நிறுவப்பட்ட இவ்வைத்தியசாலை இன்று வரை ஆயிரக்கணக்கான புற்றுநோயாளிகளுக்கு உயிருக்கு போராடும் வாழ்வாதார சிகிச்சையை வழங்கி வருகிறது.
ஆனால் அப்போதும் இப்போதும் தொடர்ந்து சிலர் மேற்கொள்ளும் மறைமுகமான நடவடிக்கைகள், வஞ்சக போக்குகள் மற்றும் திட்டமிட்ட இடையூறுகள் இதன் நிரந்தர மேம்பாட்டுக்கும் சேவைக்கும் பெரும் ஆபத்தை ஏற்படுத்தி வருகின்றன. தற்போது பல ஆண்டுகளாக புற்றுநோயாளர்களுக்காக அர்ப்பணிப்போடு பணியாற்றி வரும் புற்றுநோய் நிபுணர் வைத்தியர் கிரிசாந்திக்கு எதிராக நடக்கும் அவதூறு பரப்பல் மற்றும் சமூக மேடைகளிலான வசைபாடுகள் மற்றும் தனிப்பட்ட தாக்குதல்களை எமது சங்கம் கடுமையாக கண்டிக்கிறது. அவரை மனதளவில் பாதித்து சேவையிலிருந்து பின்வாங்க வைக்கவே இது மேற்கொள்ளப்படுவதாக எமது அரசாங்கம் தெளிவாக அறிவித்து வருகின்றது. இச்சவாலுக்குரிய சூழ்நிலையில் ஒரு சில தனிநபர்கள் துயரம் மட்டுமல்ல, அதே நோயாளர்களின் உயிரிழப்புக்கு வழிவகுக்கும் சமூக மருத்துவ பின்னடைவுகளுக்கும் இடமளிக்கும் நிலை ஆகும். இந்நிலையில் வைத்திய நிபுணர்களுக்கு எதிரான இத்தகைய களங்கப்படுத்தலானது ஏழை நோயாளர்களின் உரிமைகளை நேரடியாக தாக்குகின்றது. அத்துடன் தெல்லிப்பளை புற்றுநோய் வைத்தியசாலையின் சேவைகள் குறைக்கப்பட்டு அதன் தரம் சிதைக்கப்படுவதற்கான பின்னணியில் நிர்வாக சீர்கேடுகள், ஊழல் மற்றும் சட்டவிரோத ஒழுங்குகள் செயல்படுவதாகவும் அவை உறுதியான தண்டனை விதிகளின்றி தொடர்வதாகவும் எமது சங்கம் ஆழ்ந்த கவலையுடன் உன்னிப்பாக அவதானித்து வருகிறது. எனவே புற்றுநோய் நிபுணர் வைத்தியர் கிருஷாந்தியின் பாதுகாப்பும் பணி சுதந்திரமும் உறுதி செய்யப்பட வேண்டும் என்பதை தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையின் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் வலியுறுத்துகிறது. மேலும் அவதூறு பரப்பும் நபர்களுக்கு எதிராக உடனடியாக நிர்வாகம் சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் மற்றும் தெல்லிப்பளை வைத்தியசாலையில் மற்றும் அதன் அனைத்து பிரிவுகளுக்கும் புற்றுநோய் சிகிச்சை பிரிவு உள்ளடங்கலாக பாதுகாக்கப்பட்டு மேம்பட்ட அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். நோயாளர்களுக்கான உயர்தர சிகிச்சைகள் அரச மருத்துவமனையில் தொடர வேண்டும் என்பதற்காக எதிர்வரும் நாட்களில் தொழிற்சாலையின் சங்க நடவடிக்கைகள் அவசியமானால் தீவிரப்படுத்தப்படும். நமது நோக்கம் உன்னத நோக்கம் கொண்ட தனிநபர்களை பாதுகாப்பது மட்டுமல்ல, நோயாளிகளின் உரிமைகள், வாழ்க்கை தரம் மற்றும் சுகாதார பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதே என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
டெங்கு நுளம்புகள் அதிகமாக பரவும் இடங்களாக அடையாளம் காணப்பட்ட பாடசாலைகளின் பட்டியல்கள் விரைவில் பகிரங்கப்படுத்தப்படவுள்ளது.
டெங்கு நுளம்புகள் அதிகமாக பரவும் இடங்களாக அடையாளம் காணப்பட்ட பாடசாலைகளின் பட்டியல் விரைவில் பகிரப்படவுள்ளது. சுகாதார அமைச்சின் செயலாளர் அனில் ஜாசிங்க இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி சமூக பாதிப்பை ஏற்படுத்தும் குறித்த பாடசாலைகளின் பெயர்களையே வெளியிடவுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு ஏற்கனவே குறித்த பாடசாலைகளின் பட்டியலை தொகுத்துள்ளது. புள்ளி விவரங்களின்படி ஆய்வு செய்யப்பட்ட பாடசாலைகளில் 131 பாடசாலைகளில் டெங்கு பரவும் இடங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. அதே நேரத்தில் 37 பாடசாலைகளில் டெங்கு உருவாக்கம் பெறும் இடங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. இதற்கிடையில் 718 அரச நிறுவனங்கள் ஆய்வு செய்யப்பட்ட நிலையில் அதில் 214 இடங்களில் நுளம்பு இனப்பெருக்கம் செய்யும் இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன.
யாழ்ப்பாணத்தில் அளவுக்கு அதிகமான மாத்திரைகளை உட்கொண்டு ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் அளவுக்கு அதிகமான மாத்திரைகளை உட்கொண்ட முதியவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இதன்போது கீரிமலை வீதி சித்தங்கேணி பகுதியைச் சேர்ந்த 77 அகவையுடைய முதியவரே நேற்றைய நாள் இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த முதியவர் கடந்த 4ஆம் நாள் மது போதையில் மருத்துவ மாத்திரைகளை அளவுக்கு அதிகமாக உட்கொண்டுள்ளார். பின்னர் அவரது மனைவி 5ஆம் நாள் அதிகாலை அவரை எழுப்பியுள்ளார். அவர் மயக்கமடைந்து காணப்பட்டதால் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். தொடர்ந்து மயங்கிய நிலையிலேயே காணப்பட்ட குறித்த முதியவர் சிகிச்சை பலனின்றி நேற்றைய நாள் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளார். மருத்துவ விலைகளை அளவுக்கு அதிகமாக உட்கொண்டதால் மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரியவந்துள்ளது.
ஹயஸ் ரக வாகனம் மற்றும் உந்துருளி ஆகியவற்றிற்கிடையில் ஏற்பட்ட விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
ஹயஸ் ரக வேன் மற்றும் உந்துருளி ஆகியன மோதி ஏற்பட்ட விபத்தில் முதியவர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் கொழும்பு புத்தளம் பிரதான வீதியில் உள்ள புத்தளம் வென்னப்புவ கொலிஞ்சடிய பகுதியில் நேற்று இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் கட்டுநேரியா பகுதியைச் சேர்ந்த 76 அகவையுடைய நபர் என தெரிய வந்துள்ளது. சிலாபத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த வேன் ரக வாகனம் அதே திசையில் பயணித்த உந்துருளியுடன் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் உந்துருளியில் சென்ற முதியவர் பலத்த காயமடைந்து மாரவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார் என்று வென்னப்புவ ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
பல விசேட தொடருந்து சேவைகளை இயக்க தொடருந்து திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது.
பல விசேட தொடருந்து சேவைகளை இயக்க தொடருந்து திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. பொசன் விழாவை முன்னிட்டு இந்த விசேட தொடருந்து சேவைகள் நாளை முதல் எதிர்வரும் 12ஆம் நாள் வரை இயக்கப்படவுள்ளதாக தொடருந்து பொது முகாமையாளர் தமிக்க ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இதன்படி கொழும்பு கோட்டையிலிருந்து அனுராதபுரம் வரை 20 தொடருந்து பயணங்களும், அனுராதபுரத்திலிருந்து மிகிந்தலை வரை 36 தொடருந்து பயணங்களும் இயக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவை அனைத்தும் ஒரு தனியார் நிறுவனத்தின் முழு நிதி ஆதரவுடன் இயக்கப்படுவதால் இந்த அனைத்து தொடருந்து பயணங்களும் பயணிகளுக்கு இலவசமாக வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இதனுடன் இணைந்து தங்குமிட வசதிகள் மற்றும் பிற வசதிகளை மேம்படுத்துவதற்கு தொடருந்து திணைக்களம் ஏற்கனவே நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அதன்படி அனுராதபுரத்திற்கு வரும் பக்தர்களுக்காக பல இடங்களில் தங்குமிட வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் இந்த வசதிகளை தொடருந்து நிலையங்கள் மூலம் பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் தொடருந்து பொது முகாமையாளர் தெரிவித்துள்ளார்.
தெஹிவளையில் காலாவதியான மருந்துகளை விற்பனை செய்தமைக்காக வர்த்தகர் ஒருவருக்கு நீதிமன்றம் தண்டனை வழங்கியுள்ளது.
தெகிவளை கவுடான பகுதியில் உள்ள ஒரு மருந்தகத்தில் காலாவதியான மருந்துகளை விற்பனைக்காக காட்சிப்படுத்திய வர்த்தகர் ஒருவருக்கு நீதிமன்றம் தண்டனை வழங்கியுள்ளது. குறித்த வர்த்தகருக்கு 10 ஆண்டுகளுக்கு ஒத்திவைக்கப்பட்ட 6 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 10,000 ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. 2025 பிப்ரவரி 7ஆம் நாளன்று நடத்தப்பட்ட சோதனையின் போது குற்றம் சுமத்தப்பட்ட குறித்த வர்த்தகர் ஒருவருக்கு கடந்த வெள்ளிக்கிழமை நீதிமன்றம் தண்டனை தீர்ப்பை அறிவித்துள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். அமெரிக்காவில் இடம்பெற்று வரும் ஆர்ப்பாட்டங்களை கட்டுப்படுத்த அமெரிக்க ராணுவத்தினருக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது.
அமெரிக்காவில் குடியேற்றவாசிகள் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து இடம்பெற்று வரும் ஆர்ப்பாட்டங்களை கட்டுப்படுத்த அந்நாட்டு இராணுவத்திற்கு ஜனாதிபதி ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல் நகருக்கு 2000 துருப்புக்களை கொண்ட இராணுவ படையினர்கள் அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டத்தை மீறுவோர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். சட்டவிரோத குடியேற்றிகளை கைது செய்து நாடு கடத்தும் முயற்சிகளை எதிர்க்கும் தென்னாப்பிரிக்க பூர்வீகத்தை அதிகமாக கொண்ட போராட்டக்காரர்கள் காவல்துறையினரை தாக்கி வருவதால் போராட்டக்காரர்கள் சிலர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் போராட்டக்காரர்கள் அமெரிக்க தேசிய கொடிக்கு தீ வைத்தும் வாகனங்கள் மற்றும் வணிக நிறுவனங்களை தாக்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோத குடியேறிகளை நாடு கடத்தும் நடவடிக்கைகளுக்கு பொறுப்பான சிறப்பு அதிகாரியான ரொம் ஹொமேனின் கோரிக்கையை அடுத்து டொனால்ட் ட்ரம்ப் லாஸ் ஏஞ்சல்ஸுக்கு தேசிய காவல் படையினர் பணிகளை அனுப்பியுள்ளார்.
காசாவில் இஸ்ரேல் படையினர் நடத்திய தாக்குதலில் 56 பேர் கொல்லப்பட்டுள்ளனர்.
காசாவில் இஸ்ரேல் படையினர் நடத்திய தாக்குதலில் 56 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருவதால் காசா பகுதியில் தொடர்ந்தும் பதற்றமான சூழல் நிலவுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்லாமிய பண்டிகை நாளான நேற்றும் காசா மக்கள் மீது இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடத்தியுள்ளது. இதன்படி நேற்று காசாவில் நடத்திய வான்வழி தாக்குதலில் பலஸ்தீனியர்கள் 56 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் 40க்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளனர். இந்த நிலையில் ஹமாஸ் அமைப்பு மீது நடத்தப்பட்ட தாக்குதலின் போது காசாவுக்கு கடத்திச் செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படும் தாய்லாந்து பிணை கைதியான நட்டாபாங் பின்டா என்பவரின் உடலை மீட்டுள்ளதாக இஸ்ரேல் ராணுவம் அறிவித்துள்ளது. இந்த தகவலை இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் உறுதிப்படுத்தியுள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.